இரண்டு கன்னியாஸ்திரிகள், ஒருத்தவங்க வயதானவங்க, நடுத்தர வயதை கடந்தவங்க, ஒரு இளம் கன்னியாஸ்திரி. ஒரு இடத்துக்கு வந்து அவங்க வந்து ஜெபம் பண்ண போயிட்டு ஒரு பஸ்ஸில் திரும்புவாங்க. திரும்புகிற இடத்துல ஒரு ஸ்டாப்பில் ஒரு அழகான வசீகரமான ஒரு வாலிபன் வந்து அந்த பஸ்ஸில் ஏறுவான். அவன் புதுசாக திருமணமானவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும். அவன் வந்து அந்த மனைவி கை காட்டுவா, ஏறுவான். இப்போ போய்கிட்டே இருக்கும்போது இந்த இளம் கன்னியாஸ்திரிக்கு அவனுடைய தோற்றம் வந்து ஒரு வசீகரமான தோற்றம் இருப்பதனால அவளையும் அறியாமல் அவள் கண்கள் அவன் மீது அடிக்கடி போய் போய் ஒரு சின்ன ஒரு சபலம் மாதிரி அவளுக்கு இருக்கும். அந்த இவங்களுக்கான நிறுத்தம் வர்ற வரைக்குமே ஒரு ஊசலாட்டம் இருக்கும். ஒரு கை குழந்தையோடு இருக்கிற ஒரு பெண் வந்து அழகான ஒரு அந்த குழந்தையோடு இருக்கிறத பார்க்கும்போது அந்த குழந்தையே ஒரு இயேசுவை போல இருக்கிறது அப்படின்னு அவளுக்கு தோணும். அதை மீறி இந்த வாலிபன் மீதான மனசு வந்து ஒரு அலைபாயக்கூடிய ஒரு இடம் ஒன்று அவளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அவன் ஒரு ஸ்டாப் வரும்போது இறங்கிடுவான். அடுத்த ஸ்டாப் வரும்போது சர்ச் ஸ்டாப் வந்துடும். இவங்க ரெண்டு பேரும் இறங்குவாங்க. அந்த தூங்கின வயதான அந்த கன்னியாஸ்திரியும் சேர்ந்து நடந்து போகும். சர்ச்சுக்கு வந்து நடந்து போகிறதுக்கு ஒரு 500 மீட்டர் இருக்கும். நடந்து போகும்போது அந்த இளம் கன்னியாஸ்திரி கேட்பாங்க, உங்களுடைய பருவத்தை நீங்கள் எப்படி கடந்தீர்கள், உங்கள் வாலிபத்தை எப்படி கடந்தீங்க கேட்கும்போது அந்த மூத்த கன்னியாஸ்திரி கேட்பாங்க, ஏமா அப்படி கேட்குற அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, நான் பஸ்ஸில் வரும்போது ஒரு வாலிபனை பார்த்தேன், அவனுடைய தோற்றம் என்னை ரொம்ப வசீகரிச்சிச்சு, என் மனசு கொஞ்ச நேரம் அலை வாய்ந்தது, ஒரு செகண்ட் எனக்கு சபலப்பட்டது மாதிரி இருந்துச்சு எனக்கு, அதனால் கேட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, கர்த்தருக்காக நம்ம வாழ்க்கையை நான் அர்ப்பணித்த பின்னாடி இந்த வாழ்க்கையை வந்து நீ வந்து சிந்தித்திருக்கவே கூடாது, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, தப்பு பண்ணிட்டுன்னு சொல்லி அந்த அறிவுரைகளாக சொல்லி அட்வைஸாக சொல்லி கொள்வாங்க. அந்த அம்மா சொல்லி முடித்தோடனே இதுக்கு என்னதான் செய்யறதுன்னு அந்த இளம் கன்னியாஸ்திரி கேட்பாங்க. அப்போ அந்த பெரிய கன்னியாஸ்திரி சொல்லுவாங்க, நீ பாவ மன்னிப்பு கேட்டுரு, கர்த்தர் முன்னாடி நீ சரணடைஞ்சிரு அப்படின்னு சொன்னோன்னே மறுநாள் பாவ மன்னிப்பு கூண்டுல போய் உட்கார்ந்துருப்பாங்க அந்த இளம் கன்னியாஸ்திரி. அந்த ஒரு கதவு மறைக்கப்பட்ட இன்னொரு பகுதியில் பாதிரியாரினுடைய பெரிய மனிதர், பெரிய அந்த வயதான பாதிரியாரின் குரல் கேட்கும். சொல் மகளே, என்ன தவறு செய்தாய், சொல் மகளே அப்படின்னு சொன்னோன்னா அவள் விசும்பி அழ ஆரம்பிப்பாள். அழுகை சத்தம் மட்டும் கேட்கும். திரும்பவும் அந்த வயதான பாதிரியார் சொல்வார், மகளே கண்கலங்காதே, கர்த்தர் எல்லா பாவங்களையும் மன்னிப்பார், உன் பாவங்களையும் சேர்த்து மன்னிக்கக்கூடியவர், ஒரு கருணை மிக்கவர், சொல் மகளே நீ செய்த தவறு என்ன அப்படின்னு கேட்பார். மீண்டும் விசும்பி அழ ஆரம்பித்த அந்த இளம் கன்னியாஸ்திரி சொல்வாள், நான் செய்த பாவம் கன்னியாஸ்திரியானது. இந்த இடத்துல கதை முடியும்.
நான் செய்த பாவங்கள் என் கண்கள் முன்னே நின்றாடுதே என் தேவனே. நான் செய்த பாவங்கள் என் கண்கள் முன்னே நின்றாடுதே என் தேவனே. மன்னியும் ஏசையா, மன்னியும் ஏசையா, மன்னியும் ஏசையா, மன்னியும் ஏசையா. நான் செய்த பாவங்கள் என் கண்கள் முன்னே நின்றாடுதே என் தேவனே.